இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு சரியா ஒரு வருஷத்துக்கு முதல் பார்த்தோம்னு சொன்னால் இந்த காலமெல்லாம் ஒரு பேர் இந்த மண்ணில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு பேராக இருந்தது.
மிகவும் சிறப்பான ஒரு வரவேற்பை எங்களோட ஸ்ரீலங்கா இலங்கை மக்கள் எங்களை.
எல்லோருமாக சேர்ந்து கில்மிஷாவிற்கான இந்த பெருமையை
இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கு சரியா ஒரு வருஷத்துக்கு முதல் பார்த்தோம்னு சொன்னால் இந்த காலமெல்லாம் ஒரு பேர் இந்த மண்ணில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு பேராக இருந்தது. இங்கே இருந்து இந்திய மேடைக்கு போய் அங்கே தன்னுடைய வெற்றியை நிலைநிறுத்தக்கூடிய இந்த மண்ணை சேர்ந்திருக்கக்கூடிய இளைய தலைமுறையினுடைய இன்னும் ஒரு சாட்சி தான் கில்மிஷா. அவங்க வெற்றி பெற்று வந்து கிட்டல தான் ஒரு வருஷம் முடிஞ்சது. அவங்க யாழ்ப்பாணத்தில் வரவேற்கப்பட்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த விஷயம் எல்லாம் போன வருஷம் நாங்கள் தொடர்ந்து காணொலிகளாக போட்டிருப்போம். குறிப்பாக இங்கே எல்லாம் போட்டிகளில் பங்கு பற்றி வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய எப்படியானவர்களுக்கு வந்து அல்லது வேறு இடங்களில் வந்து அதிகமான வாய்ப்புகள் ஐரோப்பிய நாடுகள்லையோ ஏனைய நாடுகள்லையோ தொடர்ச்சியாக கிடைக்கும், தொடர்ச்சியாக நிகழ்ச்சி பாடிக்கொண்டிருப்பினும். ஆனால் கில்மிஷாவை பொறுத்தவரை கொஞ்சம் தாமதமாக கிடைக்குது. அவங்க வெற்றி பெற்று சரியாக ஒரு வருஷம் எல்லாம் கடந்து அண்மையில் கொண்டாட்டம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் அவர் வசிக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அண்மைத்திருக்கக்கூடிய சனசமூலம் எல்லாம் அதை செய்திருந்தது பெரிய அளவில். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்போ அவங்க ஐரோப்பிய பயணம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். புது வருஷமெல்லாம் வரப்போது அதையொட்டி நடக்கக்கூடிய அந்த இசை நிகழ்ச்சியில் கில்மிஷா பங்கு பெற்ற போகிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்ற விஷயத்தோட மாத்திரமல்ல, அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய கௌரவிப்பு ஒன்று அவங்களுக்கு செய்யப்பட்டிருந்தது. அது கூட நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய அடிப்படையில் வந்து அது கொஞ்சம் பிந்தித்தான் நடந்தது. ஆனால் வந்து கொண்டாடப்பட வேண்டியவை சரியாக கொண்டாடப்பட்டிருக்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த நிகழ்வையும் இந்த இரண்டு விஷயத்தையும் சேர்த்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். இங்கே இருந்து தன்னுடைய இசை திறமை மூலமாக பட்டி தொட்டியெல்லாம் பெயர் பேசப்படுகிற அளவுக்கு பிரபலமடைந்திருக்கக்கூடிய கில்மிஷா தன்னுடைய முதலாவது ஐரோப்பிய பயணத்தை இப்போது ஆரம்பித்திருக்கிறார். விமான நிலையத்தில் வந்து பிரமாண்டமான ஏற்பாடுகள் அவர்களை வரவேற்கிற விதமாக செய்யப்பட்டிருந்தது. புது வருடம் வரப்போகிறது, அதை ஒட்டி இருக்கக்கூடிய நிகழ்வுகளிலே பங்கு பெற்றுவதற்காகத்தான் இந்த பயணம் இருக்கிறது. விமான நிலையத்தில் எப்படியெல்லாம் வரவேற்பு, புகைப்படத்தோடு சேர்ந்து பூங்கொத்துகள் கொடுத்து வரவேற்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து இசை நிகழ்ச்சிக்குரிய ஏற்பாடுகள் ஆரம்ப கட்டமெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்திய மேடைகளில் ஒலித்திருக்கக்கூடிய குரல் இப்போது ஐரோப்பிய தேசத்திலும் ஒலிக்கப் போகிறது என்பதுதான் இன்னும் மகிழ்வான விடயம்.
மதிப்பிற்கும் உரிய திரு கண்ணன் மாஸ்டர் அவர்களை மேடையில் வந்து இந்த விருதினை பெற்று எங்களை கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவரையும் எங்களையும் கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
2024ஆம் ஆண்டுக்கான குவியம் விருதுகள் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபம் ஒன்றில் இடம்பெற்றது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இசையால் உயிரூட்டியிருக்கக்கூடிய கண்ணன் மாஸ்டர் அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் என்கிற விருது வழங்கி இந்த மேடையிலே கௌரவிக்கப்பட்டார். இது மாத்திரமல்ல, இன்னும் நிறைய கௌரவங்கள், நிறைய கலை நிகழ்ச்சிகள் இதன் போது இந்த மேடையிலே நிகழ்ந்திருக்கிறது.
சமீப காலத்தினுடைய ஈழ உலகினுடைய மிக அபாரமான ஒரு கண்டுபிடிப்பு ஒரு இளவல் கில்மிசா அவர்கள். கில்மிசா அவர்கள் ஈழத்தினுடைய இசைத்துறையில் தன்னுடைய சிறு வயது முதலே தொடர்ச்சியாக பங்களித்து வரக்கூடிய ஒரு சிறுமியாக இருந்தாலும் கடந்த ஆண்டு இந்தியாவில் தென்னிந்தியாவில் ஜீ தமிழினுடைய சரிகமபா என்கின்ற ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சியில் சென்று ஈழத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கௌரவப்படுத்தும் வகையிலாக ஒரு மிகப்பெரிய வெற்றி வாகையினை சூடியிருந்தார். அவர்களுடைய அந்த வெற்றியில் நாங்கள் எல்லோருமே பங்காளிகளாக இருந்தோம். அவருடைய அந்த மகிழ்வில் நாங்கள் எல்லோரும் பங்கெடுத்திருந்தோம். இந்த காணொளி அடுத்து அவர் தொடர்பான இந்த காணொளி வருகின்றது. இந்த காணொளியை தொடர்ந்து செல்வி கில்மிசா அவர்கள் குவியம் மீடியாவினுடைய 2024ஆம் ஆண்டிற்கான மற்றொரு கௌரவ விருதினை பெற்றுக் கொள்வதற்காக மேடையேறி வருமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
Kuviyam Awards 2024.
இந்த இசையும் பாடலும் இந்த ஈழத்தமிழர்கள் மத்தியிலும் இல்லது தமிழர்கள் மத்தியிலும் மறக்கப்பட முடியாத, தவிர்க்கப்பட முடியாத ஒரு அடையாளமாகவே மாறி போயிருக்கிறது. போட்டி, இறுதிப் போட்டியெல்லாம் நடந்து வருடங்கள் ஆகினாலும் கூட அப்படியே ஞாபகத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் தான். இங்கிருந்து இந்தியாவுக்கு போய் திறமை மூலமாக உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய கில்மிஷாவினுடைய குரலிலே ஒலித்திருக்கக்கூடிய அந்த பாடல், நடுவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய பாராட்டுகள், வரவேற்புகள், உலகமெல்லாம் கொண்டாடப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் எல்லாமாக சேர்த்தான் இப்போதைய ஐரோப்பிய பயணத்துக்கான அந்த தூண்டுகோலாக இருக்கிறது. ஆனால் ஒரு வருடம் கழித்து தான் செல்ல முடியுமாக இருக்கிறது. பல்வேறுபட்ட விசா நடைமுறைகள், இருக்கக்கூடிய குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாடுகள் என்று சொல்லி பல விஷயங்கள் இந்த பயணத்தை தள்ளி போட்டிருந்தாலும் கூட இப்போதைக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாய்ப்பு கிடைத்து சென்றக்கூடிய கில்மிஷாவை இந்த மண்ணும் பாரிய ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து கௌரவித்திருக்கிறது என்பது ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிற ஒரு விடயம்தான்.
சிறுமி கில்மிசாவினுடைய பெருமை உலகறிய செய்யப்படுவதற்கு இந்த காணொலியை இந்த மண்டபத்தில் இருக்கின்ற யாருமே பார்க்காதவர்கள் இருக்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றோம். அந்த நடுவர்கள் குழாமில் இருந்த அனைவரும் செல்வி கில்மிசாவினுடைய இந்த அபார திறமை தொடர்பாக வெளிப்படுத்திய அவர்களுடைய ரசனையும் அவர்களுடைய வார்த்தைகளும் இன்று முதல் எங்களுக்கு மனதில் நிழலாடி கொண்டிருக்கின்றன. இந்த செல்வி கில்மிசாவிற்கான இந்த விருது வழங்கக்கூடிய இந்த பொன்னான தருணத்தில் இணைந்து கொள்ளுமாறு கில்மிசாவினுடைய ஆசிரியர் மதிப்பிற்குரிய மதுஸ்ரீ அவர்களையும், ஒக்டோபர் கலைஞர் பானு அவர்களையும், கில்மிசாவினுடைய பெற்றோரையும் இந்த நிகழ்வில் பங்கெடுக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். அவரை தொடர்ந்து செல்வி கில்மிசா அவர்கள் இந்த கௌரவத்தினை பெற்றுக்கொள்ள வருமாறு நாங்கள் மகிழ்ச்சியோடும் அன்போடும் அழைத்து நிற்கின்றோம். உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கு மத்தியில் ஊடகவியலாளர் கேமசியா அவர்களை அவருக்கான பொன்னாடையை போர்த்துமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நடிகை மற்றும் அனுசரணையாளர் தர்ஷி பிரியா அவர்கள். இந்த மேடையில் இருக்கின்ற விருந்தினர்கள் எல்லோரும் சேர்ந்து கில்மிஷாவுக்கான இந்த கௌரவத்தை, இந்த கேடயத்தை நாங்கள் வழங்கி வைக்கின்றோம். விருந்தினர்கள் எல்லோருமாக சேர்ந்து கில்மிஷாவிற்கான இந்த பெருமையை அவருக்கு வழங்கி நிற்கின்றோம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில். இது வந்து என்னோட செகண்ட் அவார்ட் குவியமால தாரது. So thank you so much. எல்லாருக்கும் என்னோட பெஸ்ட் விஷஸை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
கில்மிஷா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சரிகமப மியூசிக்கல் ஷோவில் பங்கெடுக்கிறதுக்கு முன்பாகவே இன்னும் சொன்னா நீங்க உங்களுடைய இளமை பிராயத்திலேயே குவியம் விருது விழாவில் நீங்க பங்கெடுத்து உங்களுக்கான கௌரவத்தை பெற்றுக்கொண்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
நான் குவியம் அவார்டு என்னோட செகண்ட் அவார்டு என்னோட. ஸோ பெஸ்ட் charity child artist அவார்டு அவார்டு தந்திருந்தாங்க. ஸோ அதை மறக்க முடியுமா? மறக்க முடியாது கண்டிப்பாக.
உங்க அம்மாட்டையும் ஒரு சில வார்த்தைகள் கேட்கலாம். இப்போ கில்மிஷாவினுடைய வளர்ச்சியில் அம்மா நீங்கள் தொடர்ச்சியாக பங்கெடுத்து வாரீங்க. அவங்களோட இந்த இசை வளர்ச்சியில் உங்கள் ரெண்டு பேருடைய பங்கும் வந்து அலாதியானதாக இருக்குது. அந்த நேரங்களில் நீங்கள் எதிர்கொண்ட விடயங்களாக இருக்கலாம், அல்லது சரிகமப நிகழ்ச்சிக்கு பிறகு நீங்கள் அவங்களுக்கான வரவேற்பு எப்படி இருக்கு, இப்போ என்ன மாதிரியான இசை பயணங்களுக்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்கள்?
மிகவும் சிறப்பான ஒரு வரவேற்பை எங்களோட ஸ்ரீலங்கா இலங்கை மக்கள் எங்களை வரவேற்றார்கள். இது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நாங்கள் அங்கே போய் நிறைய கில்மிஷா வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த இடத்த பிடிச்சிருக்கிறா. அதே மாதிரி இங்கே எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணினா எப்படியும் இந்த இடத்த பிடிக்கலாம். மற்றது எல்லா இந்த குவியம் ரோடு நான் உண்மையாக thanks பண்ணணும். ஏன்னு சொன்னால் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் என்ற விருதை ஃபஸ்ட் டைம் பெற்றது எனக்கு குவியம் வெரோஜனனாக்கு thank பண்ணுறேன். So okay.
இவ்வளவு தூரம் வந்து கில்மிஷா எங்களுக்காக ஒரு சில பாடல்கள் பாடாமல் நாங்கள் அனுப்பினா இவங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அது முறையாகவும் இருக்காது. கண்டிப்பாக எங்களுக்காக ஒரு சில பாடல்.
மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகை பூ மெத்தை விரிப்பேன்.
போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முத்தி திறப்பேன். மானம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்தது இளமானே. அதை கேட்டு ஓ செல்குதங்கே மனம் தானே. Thank you.
கில்மிசாவோட அப்பாடையும் ஒரு சில கேள்வி இருக்கு. இப்ப உங்க அம்மா வந்து இதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய வரவேற்பு தொடர்பாக கதைச்சிருந்தவங்க. கில்மிசா இப்ப அடுத்தது என்னென்ன மாதிரியான இசை பயணங்களுக்கு தயாரா இருக்கா? அவர் வரக்கூடிய வாய்ப்புகள் தொடர்பாக ஏதாவது எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல கில்மிஷா வந்து டைட்டில் வின்னராக இங்கே வந்திருக்கிறார். ஆனால் இதுக்கு பின்னால் இருக்கிற வழிகள், இந்த ஹார்ட் ஒர்க் எல்லாம் பெரிய ஒரு கஷ்டமான விடயம். அதில் ஒரு சில நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நாங்கள் வந்து அங்கே சீட்டவனுக்கு போயிட்டோம். அதுக்குள்ளே போகிறதுக்கு பெரிய ஒரு சவாலாக இருந்தது எங்களுக்கு. என்னென்னு சொன்னால், அங்கே பார்த்தா நிறைய பேர் காத்திருந்தார்கள். பெரிய பெரிய இசை ஜாம்பவான்கள் தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய ஆடை அலங்காரங்களை பார்க்கக்குள்ளேயே எங்களுக்கு ஒரு இப்படி வந்திருக்கார்கள் என்று. ஆனால் எனக்கு ஒரு மனதில் ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னு சொன்னால், கில்மிஷாவை நான் கில்மிஷாவை கொண்டு போயில்லை, 10 வருஷ அனுபவத்தை தான் நாங்கள் கொண்டு போனோம். சாரங்க இசைக்குழுவோட இணைந்து இந்த பானு இருக்கிறார், இணைந்து அவர் ஒரு அனுபவசாலி தான் கொண்டு போயிருந்தேன். அங்கே போய் அந்த போட்டியில் பங்கு கொண்டோம். அந்த போட்டியில் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால், இப்போ ஒரு கிழமைக்கு ஒரு பாடல் இல்லை, போட்டிக்கு 3 நாளைக்கு முதல் 5 பாட்டு தருவார்கள். அந்த 5 பாட்டையும் பெர்ஃபெக்டாக மனப்பாடம் பண்ணி அதில் இருக்கிற நோட்டுகளை பார்த்து வச்சுக்கணும். ரெண்டாம் நாள் ஒரு பாட்டு, அந்த 5 பாட்டில் ஒரு பாட்டை சூஸ் பண்ணி தெரியும். அந்த பாட்டை தான் திருப்பிவா அந்த போட்டியில் பாடணும். அந்த போட்டியில் பாடுறேன்னு சொன்னால் அந்த கிளைமேட்டுகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருந்தது. தடிமன் ஒரு ஒரு வருத்தங்கள் எல்லாம் வந்தது. நாங்கள் அப்போ அங்கே டாக்டரோட போகிறது, வந்து பாட்டை பார்க்குறது, அப்படி பெரிய சிரமத்தை மத்தியில் தான் அந்த போட்டியிலேருந்து டைட்டில் வின்னராக இங்கே வந்திருந்தோம். தொடர்ச்சியாக அந்த இசைப்பயணம் மேலே மேலே வளர்ந்து கொண்டிருக்கிறதுக்கு நாங்கள் முக்கிய பங்காற்றி வருகின்றோம். கிட்டத்தட்ட 7 மாதங்கள் அங்கே இருந்து அந்த போட்டியில் பங்கு கொண்டு உங்களுக்கு தெரியும், திறமையாக பாடியிருந்தான். இன்னும் நிறைய விஷயங்களை கூறலாம், நேரம் காணாது.
இந்த விருதினை வழங்குகிறார்கள் ஊடகவியலாளர்களான Usanthan மற்றும் ஸ்ரீராமச்சந்திரன் மயூரன் ஆகியோர். சுஜிதா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். விதுஷன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நீ பற்ற வைத்த நெருப்பு.
Hello, my name is Beyonce.
Don't act like you forgot. I called a shot, shot, shot. Like blah, blah, blah. Y'all should know me well enough.
<laughs>
பாட்டுனா சும்மா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சுர்ருன்னு அப்படியே கரண்ட் பாயணும். பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.